ரோட்டரி கிளப் ஆஃப் கோயமுத்தூர் சென்டேனியல் சார்பில் தொழில்சார் சிறப்பு விருது வழங்கும் நிகழ்வு. ரோட்டரி கிளப் ஆஃப் கோயமுத்தூர் சென்டேனியல் சார்பில் தொழில்சார் சிறப்பு விருது வழங்கும் நிகழ்வு கோவை அவினாசி சாலையில் உள்ள தி கிராண்ட் ரீஜென்ட் ஹோட்டல் வளாகத்தில் நடைபெற்றது. விழாவிற்கு சிறப்பு விருந்தினர்களாக விஎம்சி குழுமங்களின் தலைவர் மற்றும் முன்னாள் ரோட்டரி சர்வதேச இயக்குநர் ரோட்டேரியன் பாஸ்கர் சொக்கலிங்கம், ரோட்டரி மூன்றாயிரத்தி இருநூத்தி ஒன்று மாவட்ட ஆளுநர் ரோட்டேரியன் அட்வொகேட் ஏகேஎஸ் என் சுந்தரவடிவேல், சான்ஃபிட்ஸ் நிறுவனத்தின் நிறுவன தலைவர் ஏ வி வரதராஜன் மற்றும் ரமணி அண்ட் அசோசியேட்ஸ் நிறுவன பங்குதாரர் மற்றும் முதுநிலை கட்டக் கலைஞர் ரோட்டேரியன் டி எஸ் ரமணி சங்கர் ஆகியோர் கலந்து கொண்டு விருதுகளை வழங்கினார்கள். மேலும் விழாவில் தொழில் சேவை பிரிவு மாவட்ட தலைவர் ரோட்டேரியன் பி பி லக்ஷ்மணன், தொழில் விருதுகள் பிரிவு மாவட்ட செயலாளர் ரோட்டேரியன் ரமேஷ் வீரராகவன், உதவி ஆளுநர் ரோட்டேரியன் சாந்தி சுரேஷ், ஜிஜிஆர் ரோட்டேரியன் எம்பிஹெச்எஃப் எல் கார்த்திகேயன் மற்றும் தொழில் சேவை பிரிவு தலைவர் ரோட்டேரியன் எம்பிஹெச்எஃப் முருகேசன் ஆகியோர் முன்னிலையில் விழா நடைபெற்றது. விழாவில் கோவையில் நூறு வருடங்களுக்கு மேல் மருத்துவ மற்றும் கல்வி சேவைக்கான விருது சேவை பிஎஸ்ஜி அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் திரு எல் கோபாலகிருஷ்ணன் அவர்களுக்கும், பெண்கள் முன்னேற்றத்திற்காக பெரிதும் முயற்சி எடுத்து கிராம அபிவிருத்திக்கான சமூக சேவை விருது அரோமா குழுமங்களின் நிர்வாக இயக்குநர் திரு ஆர் பொன்னுசாமி அவர்களுக்கும், தொழில் முனைவோர் சமூக சேவை பிரிவு விருது கோவை லக்ஷ்மி செராமிக்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் ரோட்டேரியன் எம் டி எஸ் முத்துராமன் அவர்களுக்கும் இந்த விருதுகள் வழங்கப்பட்டது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை ரோட்டரி கிளப் ஆஃப் கோயமுத்தூர் சென்சேஷனல் தலைவர் ரோட்டேரியன் பிஹெச்எஃப்கே சி சீனிவாசன், செயலாளர் ரோட்டேரியன் பிஹெச்எஃப்டி ராகவேந்திரன் செய்திருந்தார்கள்.